பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியோர்களே, அன்புக்குரியவர்களே, ஜக்காத்தை பற்றியும் சதகத்துல் ஃபித்ரை பற்றியும் சில விஷயங்களை பார்க்க இருக்கின்றோம். ஹஜ்ரத் அப்துல்லா பின் உமர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹுமா அவர்கள் அறிவிப்பு செய்கிறார்கள், கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், ஃபரத ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம், நபி அவர்கள் கடமையாக்கினார்கள், சதகத்தல் ஃபித்ரி ஜக்காத்தல் ஃபித்ரி மின் ரமஸான, ரமலான்ல வந்து சதகத்துல் ஃபித்ரை ஜக்காத்துல் ஃபித்ரை கடமையாக்குனாங்க. அது எதற்குன்னா இன்னொரு ஹதீஸ்ல இருக்குது, துஅமத்தல் லில் மசாக்கின், ஏழை எளியோர்கள் சாப்பிடுவதற்காக, வத்துஹரல் லிஸ்ஸியாமி, நோன்பை சுத்தப்படுத்துவதற்காக. நோன்புல இருக்கக்கூடிய சின்ன சின்ன சிறிய சிறிய குறைகள் இருக்கலாம், நாம் அறிந்தும் அறியாமலும் தெரிந்தும் தெரியாமலும் புரிந்தும் புரியாமலும் விளங்கியும் விளங்காமலும் இருக்கலாம். இந்த ஹதீஸ் புகாரி மற்றும் முஸ்லிம் ஷரீஃபில் இடம்பெற்ற ஹதீஸாக இருக்கிறது. சில உலமாக்கள் சொல்கிறார்கள், சதகத்துல் ஃபித்ர் வாஜிபாகக்கூடிய நேரம் வந்து ரமலானுடைய கடைசி நாள் சூரியன் மறைந்த பிறகு, அதாவது நோன்பு திறக்கிறோம்ல கடைசி நோன்பு, அங்க ஃபரஸ் ஆகுதுன்னு சொல்றாங்க. எவரிடத்தில் அந்த நேரத்துல வருடமாக ஆகணும்னு அவசியம் கிடையாது. 612 கிராம் 360 மில்லி கிராம் வெள்ளி அளவோ வெள்ளியோ தங்கமோ பணமோ கரண்டா இருந்தா போதும், வருடம் முடிய வேண்டிய அவசியம் இல்லை சதகத்துல் ஃபித்ருடைய வாஜிபாவதற்கு. அது மட்டுமல்ல, இடமாக இருந்தால், வீடாக இருந்தால், சொந்த வீடாக இருந்தால் இப்படிப்பட்ட நபர் மீது கடமை என்பதாக சொல்லப்படுகிறது. இன்னொரு ரிவாயத்துல பார்த்தீங்கன்னா குறிப்பாக ஹனஃபியாக்கள் சொல்றாங்க, பெருநாளுடைய சுபு சாதிக்ல ஃபர்ஸ் ஆகுது. ஈத்காவுக்கு போறதுக்கு முன்னாடி, தொழுகிறதுக்கு முன்னாடி, ஈத் தொழுகை தொழுவதற்கு முன்னாடி நாம் அதை நிறைவேற்றிவிட்டு செல்ல வேண்டும். நிறைவேற்றவில்லை என்று சொன்னால் கடைசி வரைக்கும் அது அப்படியே கதாவாக இருக்கும், நிறைவேற்றியே ஆக வேண்டும். தன்னுடைய சார்பாக நிறைவேற்ற வேண்டும், தன்னுடைய பிள்ளைகள் சார்பாக நிறைவேற்ற வேண்டும், தன்னுடைய சிறிய பிள்ளைகள் சார்பாக நிறைவேற்ற வேண்டும் என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இதன் அடிப்படையில நேற்று கூட நாம் பார்த்தோம், காஃபிர் அடிமை இருந்தாலும் அவர் சார்பாக யார் மீதெல்லாம் அவர்களை வளர்ப்பது, அவர்களுக்கு உணவளிப்பது நம் மீது கடமையோ பொறுப்போ அவர்களுக்கு சார்பாகவும் கொடுக்கணும். ஒரு அடிமை இருந்தா அவர் ரெண்டு பேருக்கு உரியவனாக இருந்தால் தான் ரெண்டு பேர் மீது வாஜிபாக அவன் சார்பாக கொடுப்பது என்பதாக சொல்லப்பட்டிருக்கிறது. இப்போ அடிமையுடைய காலம் இல்லை, இதெல்லாம் உதாரணமாக கொடுக்கப்பட்ட விஷயமாக இருக்கிறது. சரி, இப்ப ஜக்காத்துடைய விஷயத்துல வந்தீங்கன்னு சொன்னா, ஒருத்தர் மீது ஜக்காத் ஃபர்ஸ் ஆயிடுச்சு, அவர் கொடுக்கல. இது நிறைய செல்வந்தர்கள், நிறைய பணக்காரர்கள், நிறைய கொடை உள்ளவர்கள், ஐ மீன் கொடை மத்லப் சொத்தும் செல்வாக்கும் உடையவர்கள் வாழ்க்கையில கொடை இல்லாமல் இருக்கிறார்கள், தான தர்மம் செய்யாமல் இருக்கிறார்கள், கஞ்சத்தனத்தில் மூழ்கி இருக்கிறார்கள், கருமித்தனத்தில் விழுந்து கிடக்கிறார்கள். அப்படிப்பட்டவர்கள் தாமதப்படுத்துறாங்க தாமதப்படுத்துறாங்க, ஃபர்தா ஜக்காத்தை கொடுக்கல, கடைசியில என்ன ஆயிடுச்சு, ஒரு நேரம் வந்துருச்சு, சொத்தெல்லாம் அழிஞ்சிருச்சுன்னு சொன்னா இவனே ஜக்காத் வாங்கக்கூடிய தகுதி உடையவனாக ஆகிவிட்டான், வாங்க தகுதி ஆயிட்டா, பரதேசி ஆயிட்டா, ஃபக்கீர் ஆயிட்டா, மிஸ்கின் ஆயிட்டா, ஏழை ஆயிட்டான் என்று சொன்னால் இவன் மீது கடமையாக இருந்தது இல்லையா அதற்கு முன்னால ஜக்காத், அது போகாது, அது நிறைவேற்றி தான் ஆகணும் அப்படின்ற ஒரு சட்டம் இருக்கிறது என்பதை நாம் விளங்கிக் கொள்ள வேண்டும். எனவே ஒவ்வொரு வருடத்துடைய ஜக்காத்தையும் ஒவ்வொரு வருடம் நாம் நிறைவேற்றி கொண்டே வர வேண்டும். அப்பொழுதுதான் நம்முடைய செல்வம் சுத்தமாக இருக்கும், அதுல பரக்கத்து ஏற்படும் என்பதாக தெளிவான ஹதீசுகள் நமக்கு குவிந்து இருக்கின்றன. அதே மாதிரி ஜக்காத் யாருக்கு தருவது? இன்னம சதகாத்துல் ஃபுகராய் வல் மசாகீன், ஃபக்கீர்களுக்கு தர வேண்டும், மிஸ்கீன்களுக்கு தர வேண்டும். இது குர்ஆனுடைய வசனம். அதே மாதிரி கடனாளிக்கு தர வேண்டும். முசாஃபிர், பயணம் செய்தவன், பயணத்தில் இருக்கக்கூடியவன், செய்தவன்னா செய்து கொண்டே இருக்கின்றான், பயண நிலையில் இருக்கின்றான், அவனிடத்தில் அவன் பெரிய பணக்காரன், ஆனால் பயண நேரத்தில் பயண இடத்தில் அவனிடத்தில் ஒன்றிடமில்லை. அப்படிப்பட்ட முசாஃபிருக்கு கூட தரலாம். நாம் யாருக்கு தரோம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். யாருக்கெல்லாம் இன்று ஜக்காத் போய்கொண்டு இருக்கிறது என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். உறவினர்கள், இரத்த பந்துக்கள், யார் யாருக்கெல்லாம் தரலாம் என்ற லிஸ்டே போன பயான்ல நம்ம சொன்னோம். நாம் யார் மூலமாக பிறந்தோமோ அவர்களுக்கு தரக்கூடாது. நம்முடைய பெற்றோர்கள் யார் மூலமாக பிறந்தார்களோ, அதாவது நம்முடைய தாத்தா பாட்டி, அவங்களுக்கும் தரக்கூடாது. நம்முடைய பிள்ளைகளுக்கும் நம் மூலமாக பிறந்தவர்கள், அதற்கு பிறகுடைய பேரர்கள், இவங்களுக்கெல்லாம் தரக்கூடாது. உடன் பிறப்பு, அண்ணன், தம்பி, தங்கை, தங்கச்சி, பெரியம்மா பையன், பெரியம்மா, சின்னம்மா, மாமா, சாச்சா, மாமியாரு, மாமியாரு, எல்லாருக்கும் தரலாம். கணவர் தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு தரலாம், மனைவி தன்னுடைய மாமனார் மாமியாருக்கு தரலாம், மாற்றி மாற்றி தந்து கொள்ளலாம் என்பதை விளங்கிக் கொள்ள வேண்டும். அபூபக்கர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் ஹைபர் நினைக்கிற முழு சொத்தையும் கொண்டு வந்து கொடுத்தாங்க. அல்லாஹ்வுடைய ரசூல் கேட்டாங்க, வீட்டுல என்ன விட்டீங்க? அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய ரசூலையும் விட்டேன்னு சொன்னாங்க. ஹஜ்ரத் உமர் ஃபாரூக் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அதே போரில் பாதி சொத்தை கொடுத்தாங்க. பாதி சொத்தா அவங்களுக்கு ஜக்காத் வாஜிபா இருந்துச்சு. ஹஜ்ரத் சித்திக் அக்பர் மீது முழு சொத்தா ஜக்காத் வாஜிபாக இருந்துச்சு? கிடையவே கிடையாது.
எனவே நாம் கொஞ்சம் புரிந்து கொள்ள வேண்டும். அல்லாஹ் தஆலா குர்ஆன்ல சொல்லுவா, ஆத்தல் மால அலா ஹுப்பிஹி தவில் குர்பா. வ ஆத்தல் மால, செல்வத்தை கொடுத்துக்கிட்டே இருங்க, அலா ஹுப்பிஹி, அல்லாஹ்வுடைய விருப்பத்திற்கேற்ப, தவில் குர்பா, தன்னுடைய உறவினர்களுக்குன்னு சொல்லுவான். அது மட்டுமல்ல, வமிம்மா ரஸக்னாஹும் யுன்ஃபிகூன். அந்த முஸ்லிம்கள் யாருன்னு தெரியுமா? ரஸக்னாஹும், நாங்கள் அவர்களுக்கு கொடுத்த விஷயங்களிலிருந்து, யுன்ஃபிகூன், அல்லாஹ்வுடைய சபீல்ல, அல்லாஹ்வுடைய பாதையில, அல்லாஹ்வுடைய வழியில, அல்லாஹ்வுடைய தரீக்ல கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க தான தர்மங்களை. ஹஜ்ரத் ஆயிஷா ரலியல்லாஹு தஆலா அன்ஹா இடத்தில் ஹஜ்ரத் ஒரு சஹாபி கேட்டாங்க, என்னன்னு, நான் எதை தொட்டாலும் பொன்னாகிறது, அறம் செய்ய விரும்பு என்று சொன்னார்கள். அறம் செஞ்சுக்கிட்டே இருங்க, கொடுத்துக்கிட்டே இருங்கன்னு சொன்னாங்க. கொடுத்துக்கிட்டே இருங்க. அப்துல் ரஹ்மான் பின் அவுஃப் நினைக்கிறேன் அநேகமாக. எனவே நாம் அல்லாஹ்வுடைய பாதையில கொடுப்பதற்காகவே அல்லாஹ் நமக்கு செல்வத்தை கொடுத்திருக்கான். ஒரு ஹதீஸ் இருக்குது, ஷுஹுன் முதாவுன் வஹவன் முத்தபவுன் வயஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி. இந்த மூன்றுமே நமக்கு வரக்கூடாது. வயஅஜாபுல் மர்இ பினஃப்ஸிஹி, தன்னோட நஃப்ஸ்ல தன்னுடைய கல்வை ஒவ்வொருத்தர் நினைப்பானா, என்ன மாதிரி யாரும் கிடையாது, மை கோன்மாலும் கினார பெடுஜான்னு சொல்லணும். நீ யாருன்னா ஒண்ணு கிடையாது, இறந்தா உன் பேர் ஜனாசா, உன் பேர் மையத்து, நீ தலைமை இமாமு, ஹுசாமி, சுனாமி இதெல்லாம் தூக்கி குப்பையில போடுன்னு சொல்லுவாங்களா, உன்னுடைய பேர் மையத். இதுதான் ஒவ்வொரு ஆலிமுக்கும், ஒவ்வொரு ஹாஃபிஸுக்கும், ஒவ்வொரு அமீருக்கும், ஒவ்வொரு நாசிருக்கும், ஒவ்வொரு முத்தவல்லிக்கும், ஒவ்வொரு நிர்வாகிக்கும், ஒவ்வொரு ஹாஜிக்கும், ஒவ்வொரு உம்மார் முஅத்தமிருக்கும் நடக்க இருக்கக்கூடிய கடைசி நிகழ்வாக இருக்கிறது. மறந்து விடாதீங்க. அதனால முடிந்த அளவுக்கு நல்லது செய்யுங்க. நல்லது செய்ய முடியலன்னு சொன்னா, உபகாரம் செய்ய முடியலன்னு சொன்னா உபத்திரம் செய்யாதீங்க, அழிஞ்சிருவீங்க. ஹூத் அழிந்திருக்கிறது, லூத், கோமே லூத், கோமே ஹூத், கோமே சமூத், ஃபிரௌன், சொல்லிக்கிட்டே போலாம், எல்லாம் அழிஞ்சிருக்காங்க. அந்த மாதிரி ஒரு நிகழ்வு நம்முடைய வாழ்க்கையில வந்துட வேண்டாம். ஷுஹுன் முதாவுன், பின்பற்றக்கூடிய கருமித்தனம் வேணாம் நமக்கு. ஷுஹுன் முதா, ஹவன் முத்தபவுன், பின்பற்றக்கூடிய விருப்பம், மனோ இச்சைப்படி நடக்கக்கூடிய ஒரு நிலை நமக்கு வந்துவிடக் கூடாது என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. இந்த ஹதீஸ் முஸ்னத் பஸ்ஸார்ல இருக்குது, தப்ரானில இருக்குது, பைஹக்கில இருக்குது. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்லுவான், "வமன் யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி ஃபஉலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன்." வமன் யூக ஷுஹ்ஹ நஃப்ஸிஹி, எவன் ஒருவன் தன்னுடைய நஃப்ஸை ஷுஹ்ஹ கருமித்தனத்தை விட்டு, கஞ்சத்தனத்தை விட்டு, புஹ்லை விட்டு, பகாலத்தை விட்டு, காப்பாற்றிக் கொள்வானோ அப்படிப்பட்டவர்கள் ஃபௌலாயிக ஹுமுல் முஃப்லிஹூன், அவர்கள் வெற்றி பெற்றவர்களாக அல்லாஹு தஆலா தெளிவாக சொல்வான். குர்ஆன்ல சொல்லப்பட்டிருக்குது, அஃஸலு சதகதி, சிறந்த சதகா எது தெரியுமா? ஜுஹுதுல் முகில், ஒண்ணுமே இல்லாதவனுக்கு கொடுக்கணும். அங்க எப்படி? இலா ஃபகீரின் ஃபீ சிர்ரின், யாருக்கும் தெரியாம கொடுத்துட்டு போயிடணும். இது சிறந்த சதவக்காவாக இருக்கிறது என்பதாக ரசூலை கரீம் ஸல்லல்லாஹு சொன்னாங்க. அபூ தாவூத் இடம்பெற்ற ஹதீஸ், ஹாக்கிமிலும் இந்த ஹதீஸ் இருக்கிறது. ஹஜ்ரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா ரிவாயத் செய்றாங்க. எனவே அல்லாஹ் நல்லடியார்களே, பெரியவர் சொல்லு, அல்லாஹ் தஆலா நம் அனைவருக்கும் இதன்படி அமல் செய்யக்கூடிய தௌஃபீக்கை அல்லாஹ் தந்தருவானாக. ஆமீன். வாஹிரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.